செந்தில் பாலாஜிக்கு வாந்தி மயக்கம். செந்தில் பாலாஜிக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அவதிப்படுவதாக புழல் சிறையில் நிர்வாகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்காக காணொளி காட்சி மூலம் படுத்த படுக்கையாக அவர் ஆஜர் படுத்தப்பட்டார். இது குறித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அள்ளி கேள்வி எழுப்பிய போது அவருக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் புழல் சிறை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு பதிவு ஒத்திவைப்பு. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க கூடிய செந்தில் பாலாஜியின் மனுவை முதன்மை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இன்று குற்றச்சாட்டு பதிவு செய்வதாக இருந்த நிலையில் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருப்பதாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றச்சாட்டு பதிவை வரும் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். காங்கேயத்தில் கொடி பேனர் வைக்க தடை. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே மேலப்பாளையத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 219 நினைவு நாள் நாளை அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி காங்கேயம் போலீஸ் நிலையம், பேருந்து நிலையம், ரவுண்டானா டவுன் பகுதியில் அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் கொடி கட்டவோ போலீசார் தடை விதித்து இன்று உத்தரவிட்டனர். வாகன ஓட்டிகளுக்கு நடிகர் பிரசாந்த் வேண்டுகோள். இருசக்கர வாகனம் ஓட்டும்போது கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என நடிகர் பிரசாந்த் வலியுறுத்தி உள்ளார். பணி நிமித்தமாக செய்பவர்கள் 5 நிமிடத்திற்கு முன்னதாகவே புறப்பட அறிவுறுத்திய அவர், வேகமாக வாகனம் ஓட்டக்கூடாது என வேண்டுகோள் விடுத்தார். முன்னதாக தனியாக யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்த போது ஹெல்மெட் அணியாமல் இரு சக்கர வாகனம் ஓட்டியதாக நடிகர் பிரசாந்துக்கு நேற்று 2000 அபராதம் விதிக்கப்பட்டது.